என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வியாழக்கிழமை உங்களோட அனைத்து கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நாங்கள் அனைவரும் மனதார வேண்டிக் கொள்கிறோம். எங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கு பல நன்மைகளை தரும். உங்கள் பிரார்த்தனை 100% வெற்றியை தரும். உங்கள் வாழ்க்கையில் பாபாவின் ஆசீர்வாதம் கிட்டி அவரோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் பிரார்த்தனையில் ஈடு செய்கிறோம். ஓம் சாய்ராம். ஷீரடிக்கு போகலாம், நீங்களும் வாங்கன்னு ஒரு டிபியில், என்னுடைய டிபியில் வச்சேன் வாட்ஸ்அப்பு ஃபோட்டோவில். எல்லாருமே சாய்ராம் நீங்கள் எப்போ போகிறீங்க, எவ்வளோ ஆகும் காசு, இப்படி எல்லா சாய் சகோதரிகளும் எனக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நான் ஒவ்வொருத்தருக்கா பதில் சொல்வதை விட ஒரு வீடியோவை போட்டால் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா என்னுடைய பேசணும்னு நினைப்பாங்க, என்னுடைய ஃபோன் பிஸியாக இருக்கும், இல்லை அவங்களுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாது. எனவே அது ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு ஒரு வீடியோ சாய்ராம். இது ஜூன் 21ஆம் தேதி ஷீரடிக்கு நாங்கள் எல்லாரும் போகிறோம். இந்த பிரார்த்தனை மையத்திலிருந்து வருட வருடம் போவது. இந்த வருடம் இப்போது ஜூன் 21ஆம் தேதி நாங்கள் தேதியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஜூன் 21 வெள்ளிக்கிழமை இரவு சென்ட்ரலிருந்து, சென்னை சென்ட்ரலிருந்து பூனாவுக்கு ட்ரெயினில் போகிறோம் சாய்ராம். வெள்ளிக்கிழமை இரவு 11:30 மணிக்கு ட்ரெயின். நாங்கள் அது பூனாவில் போவோம். பூனாவில் சனிக்கிழமை இரவு அந்த 12 மணிக்கு அங்கே போய் இறங்கும். அங்கிருந்து ஒரு பேருந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி பூனாவிலேருந்து நேராக ஷீரடிக்கு போயிடும். ஷீரடியில் ஞாயிற்றுக்கிழமை போய் இறங்குவோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் அங்கே இறங்கிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அங்கே இருப்போம். ஷீரடியை தவிர வேறு எங்கேயும் போக மாட்டோம். காலையிலேருந்து இரவு வரைக்கும் காலை ஆரத்தி, மதியான ஆரத்தி, முடிந்தால் ஈவினிங் ஆரத்தி, இரவு ஆரத்தி என்று 4 ஆரத்தியும் பார்க்கக்கூடிய வசதிகள் இருக்கும். முடிந்தவர்கள் அனைவரும் போய் பார்க்கலாம். அதை தவிர அங்கு அன்றைக்கு முழுவதும் சுற்றி பார்ப்பதற்கான ஏற்பாடுகள், பக்கத்தில் இருக்கும் எல்லாருடைய கண்டாபா கோயில், பாபா கூட வாழ்ந்தவர்களுடைய வீடு மகள்சாபதி, இப்படி எல்லோருடைய வீடையும் நாம் சுற்றி பார்க்கலாம். அதேமாரி ஓல்டு சீரடி போகிறவங்க போகலாம். பக்கத்தில் அன்னதானம் கூட இருக்குது, அங்கேயும் போய் சாப்பிட்டு வர்றதுக்கு அங்கே எல்லா இடமே சுற்றி பார்ப்போம். திங்கட்கிழமை காலையில் நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை இரவு அங்கே தங்கிட்டு திங்கட்கிழமை காலையில் திரும்பவும் எழுந்து காலை தரிசனம், காலையில் ஆரத்தியை போய் பார்க்குறவங்க பார்த்துட்டு வரலாம். காலையில் திரும்ப திங்கட்கிழமை காலையில் எழுந்து அங்கே 10 மணிக்கு கிளம்புவோம். 10 மணிக்கு கிளம்பணும்னா சனி சிக்னாப்பூர், அங்கேருந்து சனி சிக்னாப்பூர் ரேணுகா தேவி அம்மன் ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்குது, அங்கே போவோம். தத்தாத்திரேயர் ஆலயம், அது ஈவினிங் அங்கே வந்து தங்கிடும். ஈவினிங் தத்தாத்திரேயர் ஆலயத்தில் தங்கி அங்கிருந்து புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை 2 மணிக்கு அங்கே ட்ரெயின் பூனாவில். புதன்கிழமை விடிய காலையில் இங்கே வந்து சென்ட்ரலில் இறங்கிடும் சார். மொத்தம் 4 நாள் டூர் இது. 4 நாள் இந்த டூரு.
இங்கிருந்து புறப்படும் போது மட்டும் சாப்பாடு நீங்கள் உங்களுடைய செலவு. மற்ற சீரடியில் இருக்கும்போதும் சரி, அங்கே ட்ரெயினில் வரும்போதும் கூட சாப்பாடு செலவு நாங்கள் ஏற்றுப்போம் சாய்ராம். அங்கே தங்குற 2 நாட்கள் சாப்பாடு செலவு, ட்ரெயினில் வரும்போது பேக் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. அந்த சாப்பாடு செலவு எல்லாமே சேர்த்துருவோம். ஒரு ஆளுக்கு 3600 ரூபாய் சாய்ராம். சீரடிக்கு வரணும்னு விருப்பம் இருப்பவர்கள் தங்களுடைய பெயரும் அவர்களுடைய ஏதாவது ஒரு கார்டு, ஏன்னா அந்த கார்டு ட்ரெயினில் கேட்பாங்க, ஆதார் கார்டு இல்லை ஓட்டு ஐடென்டி கார்டு. மேக்சிமம் ஆதார் கார்டு இருந்தால் ரொம்ப நல்லது. ஆதார் கார்டில் என்ன பேர் இருக்கோ அந்த பேர் தான் இருக்கணும், அது மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா ரயிலில் கொஞ்சம் செக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால ஆதார் கார்டு, உங்களுடைய பெயர், உங்களோட வயசு, இதை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடணும். 3600 என்பது மொத்தம் போயிட்டு வர செலவு. முதல் முன்பணமாக 1600 ரூபா கொடுத்துடணும் சாய்ராம். ஏன்னா ட்ரெயின் புக் பண்ணுறதுக்கும் பஸ்ஸு புக் பண்ணுறதுக்கும் அந்த பணத்தை யூஸ் பண்ணணும். 1600 ரூபா நீங்கள் முன்னாடி அனுப்பிச்சிடுங்க. மீதி பணத்தை நீங்கள் ஷீரடிக்கு வந்து அங்கே கொடுக்கலாம், அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது சீனியர் சிட்டிசனாக இருந்தால் அதில் டிஸ்கவுண்ட் இருக்குது கண்டிப்பாக. அது மொத்தமாக பார்த்து கணக்கு பண்ணி கொடுத்துருவாங்க சாய்ராம். அதுக்கப்புறமா இதுதான் இந்த டூரோட நோக்கம். 3600 ரூபாய் ஒரு ஆளுக்கு. நீங்கள் அட்வான்ஸ் பணமாக 1600 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டை எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதை ட்ரெயினில் புக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். வர விருப்பம் இருப்பவர்கள் மே 10க்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா மே 10 அதுக்குள்ளே எல்லா இடத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த ட்ரெயின் கோச்சு பக்கத்தில் பக்கத்தில் வரணும். ஏன்னா ஒரே கோச்சில் கிடைக்கணும், தள்ளி தள்ளி இருக்கக்கூடாது என்பதற்காக மே 10ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய அட்வான்ஸ் தொகையை கொடுத்தீங்கன்னா புக் பண்ணுவோம். மே 10க்கு மேலே எங்களால் சிரமம். அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா கோச் தள்ளி வரும், நம்ம போய் அவங்கள பார்க்கணும், சிக்கல் நிறையா இருக்குது. அதனால முடிந்தவரை மே 10க்குள் உங்களுடைய முன்பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் இருக்கணும்னா, இது வந்து ஆன்மீக பயணம். எனவே இது டூர் மாதிரி நினச்சிக்கின்னு எங்க கூட தயவு செஞ்சு வர வேணாம். ஏன்னா இது ஆன்மீக பயணம். நாங்கள் எப்பொழுதுமே பாபாவை தரிசனம் செய்யும் பொழுது நான் எனக்காக மட்டும் போவதே இல்லை, மற்றவர்களுடைய கோரிக்கைகளை சுமந்து கொண்டு நான் செல்வதால் ட்ரெயினில் நாங்கள் பஜன்ஸ் பண்ணின்னு போவோம். அதே மாதிரி வரும்போது பஜன்ஸ் பண்ணின்னு வருவோம். அந்த இடத்துல துவாரகமாயில இரவு முழுவதும் கண் முழிச்சு நாங்கள் பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம். இப்படி பல வேலைகள் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். எனவே சாய் சகோதர சகோதரிகள், உங்களால் வர முடிந்தால் இதுதான் மேற்கொண்ட தகவல். இந்த தகவல் மட்டும் பத்தலைன்னா வேற ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, உங்களுக்கான தகவலை சொல்கிறேன். இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வருஷம் எங்கள் பிரார்த்தனை மையத்தில் வர ஒரு 5 குழந்தைகளையாவது நான் வசதி வாய்ப்பு குறைவா இருக்கிற ஒரு 5 குழந்தைகளை நான் என் சொந்த செலவுல அழைச்சிக்கின்னு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இங்கே வர குழந்தைகள் எல்லாமே மிக சுட்டியானவை. சொல்ல வேணாம், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகா பாட்டு பாடுவாங்க. அவர்களுக்கெல்லாம் ஆசை இருக்கு, ஆனாலும் அவர்களை அழைத்து செல்ல வசதி இல்லாம இருக்கிறாங்க. நான் அவங்க தாய் தந்தையோட கிட்ட பேசி, நீங்க வாங்க, உங்களோட ஒரு குழந்தையோட செலவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல போறேன். ஏன்னா அது குழந்தைங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன். நான் ரொம்ப வசதியும் இல்லை, அதையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச ஒரு 5 குழந்தைங்களாவது என் சொந்த செலவுல இட்டுன்னு போகணும், அந்த குழந்தைங்களுக்கு சீரடியை சுத்தி காட்டணும், அந்த ஆசை இருக்கு. அதுக்கான முயற்சிகளில் நான் இறங்கி இருக்கிறேன். சாய்பாபா எனக்கு அதுக்கான உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு மனப்பூர்வமா இருக்கு. அது 5 குழந்தைன்றது ஒரு 10 குழந்தை ஆனாலும் எனக்கு சந்தோஷம்தான். அதுக்கான வசதியை பாபா எனக்கு ஏற்படுத்தி தரணும்னு பாபா கிட்ட நீங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. ஏனென்றால் நாம் சீரடியை சுற்றி பார்க்க போவதல்ல, அது வெறும் ஆன்மீக பயணம். சத்குரு சாய்நாதனை நாம் அங்கு தரிசிக்கும் போது நம்மளுடைய பல மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. சீரடி சென்று வந்தவர்களுக்கு தெரியும், பல மாற்றங்களை நமக்கு தருவார், உங்களுக்கும் வாழ்க்கையில் தருவார். முடிந்தவர்கள் அனைவரும் முயற்சித்து பாருங்கள். அதே போல் நான் நிறைய பேரை கூட்டின்னு போறதா ஒரு முடிவு இல்லை சார். ஒரு குறைஞ்சது 50 பேருக்கு மேல நான் அதிகமாக கொண்டு போக வேணாம்னு இருக்கிறேன். ஏன்னா எல்லோருக்கும் எல்லா வசதிகளும் செய்து தரணும். இது என்னுடைய அங்கு பிரார்த்தனையில் சில தடைகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு 100 150 பேரை கொண்டு போயிட்டேன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு வசதி எல்லாமே நான் செய்யணும். அதுல ஏதாவது குறையாயிட்டுனாலும் எனக்கு மனசு வருத்தமா இருக்கும். நான் இவர்களை கவனித்துக் கொண்டே இருப்பதால் அந்த இடத்துல என்னோட பிரார்த்தனையில ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை நான் கடவுள்கிட்ட நெருங்குறதுல ஒரு சிக்கல் வந்துருமோ என்று ஒரு பயம் இருக்கும். அதனால்தான் நான் குறைஞ்சது ஒரு 50 பேர் மட்டும் அழைச்சின்னு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதிக பேரை கொண்டு போய் நான் சிரமப்படக்கூடாது. ஏனென்றால் நான் தனியாக போவதல்ல, மற்றவர்களுடைய கோரிக்கைகளை நான் சுமந்து கொண்டு செல்வதால் அமைதியாகவும் ஆன்மீக குருவிடம் சற்று நேரம் பிரார்த்தனை செய்வதற்கு நேரத்தை ஒதுக்குவதற்கும் செல்வதால் இவ்வளவு கூட்டத்தை அழைச்சி சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் எல்லாரும் அழைச்சி கொண்டு போகணும்னு எனக்கு ஆசை. வாருங்கள், நாம் சீரடியை நோக்கி பயணமாகலாம். அந்த புனித பூமியில் நம்மளுடைய கால் பட்டவுடன் நம்மளுடைய அனைத்து பாவங்களும் கர்ம வினைகளும் பாபா ஏற்றுக்கொண்டு நம்மை புனிதப்படுத்துகிறார். நாம் புனிதமாக மாறும்போது நம்முடைய வாழ்க்கையின் பயணமும் மாறும். நாம் இதுவரையும் வாழ்க்கையில் பல துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இவை அனைத்துமே பாபா மாற்றுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் முதல் முதலில் போகும்போதே பல விஷயங்களை அங்கே தேடிக்கொண்டிருந்தேன். நான் கற்றுக்கொண்டதை அனைத்தும் என்னோடு வருபவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். காரணம், ஒரு சில வழிமுறைகளோடு நாம் பாபாவை நெருங்கினால் பாபாவின் அந்த ஆனந்த ஸ்வரூபத்தையும் அவருடைய ஆசையும் நாம் பெற முடியும் என்பதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்தவன். அந்த வழியை நான் பலருக்கு சொல்லியிருக்கிறேன். என்னோடு வரும்போது அதை இன்னும் சீக்கிரமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த வழியை காட்டுவதற்கு வசதியாக இருக்கும். ஆன்மீக பயணத்தில் என் அன்பான சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு இந்த பயணம் வெற்றிகரமாக நடைபெற நீங்கள் அனைவரும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். வேற ஏதாவது தகவல் வேணும்னா என்னோட தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கான சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த பயணம் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக கூற முடியும். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னால் நான் கடவுளின் ஆசியை பெற்றுக்கொண்டுதான் நான் அந்த ஒரு ப்ரோக்ராமை நான் துவங்குவேன். உங்களுக்கு தெரியும், பாபாவின் பிறந்தநாள் விழாவை நான் துவக்குவதற்கு முன்னால் கடவுளோடு பேசிவிட்டு அதன் பிறகுதான் நான் அந்த ஃபங்க்ஷனை தொடங்கினேன். மிக சிறப்பாக நடைபெற்றது. இதை போலவே ஜூன் 21 பாபாவின் ஆசீர்வாதத்தால் மிக சிறப்பாக நடைபெறணும். வந்தவர்கள் அனைவருக்கும் பாபாவின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் அனைவரும் வாருங்கள், நாம் அனைவரும் சீரடியை நோக்கி செல்வோம். பாபாவின் அந்த ஆசியை பெறுவோம். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.